நீலகிரி மாவட்டம் உதகை HADP விளையாட்டு மைதானத்தில் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் மேரா யுவ பாரத் சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட விளையாட்டு அலுவலர் இந்திரா, மாவட்ட இளையோர் அலுவலர் சரண் வே கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி ஒற்றுமை பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இப்பேரணியில் மாணவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கையில் தேசிய கொடியுடன் கலந்து கொண்டனர். HADP விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய பேரணி காந்தி நினைவு சிலை வழியாக பொட்டானிக்கல் கார்டன் வரை சென்று மீண்டும் HADP விளையாட்டு மைதானம் வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் தேசிய ஒருமைப்பாடு உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. நிகழ்ச்சியினை மாவட்ட இளையோர் அலுவலர் சரண் வே கோபால் ஒருங்கிணைத்தார். இதில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள், பேராசிரியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் மன்ற நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.